வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்தில் அடுத்த நிலைக்கு 83 என்ற பகுதியில் வடிவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய கணக்குகளை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். முக்கோணம் ஏபிசி வடிவொத்தது முக்கோணம் டிஇஎஃப். இதில் முக்கோணம் ஏபிசியின் பரப்பு 9 சென்டிமீட்டர் ஸ்கொயர், முக்கோணம் டிஇஎஃப்பின் பரப்பு 16 சென்டிமீட்டர் ஸ்கொயர் மற்றும் பிசி சமம் 2.1 சென்டிமீட்டர் எனில் இஎஃப்பினுடைய நீளம் காண்க. நம்மக்கிட்ட என்ன கொடுத்துருக்காங்க? முக்கோணம் ஏபிசி வடிவொத்தது முக்கோணம் டிஇஎஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், வடிவொத்த முக்கோணங்களை பொறுத்தவரை முக்கோணம் ஏபிசியின் பரப்பு பை முக்கோணம் டிஇஎஃப்பின் பரப்பு சமம். சுற்றளவாக இருந்தால் சுற்றளவுகளின் விகிதம் பக்கங்களின் விகிதத்துக்கு சமம். ஆனால் பரப்பளவாக இருந்தால் ஒத்த பக்கங்களின் வர்க்கங்களின் விகிதம் பரப்பளவுகளினுடைய விகிதத்துக்கு சமமாக இருக்கும். இதில் பாருங்கள், இந்த பின்னாடி ரெண்டு எழுத்து பிசி, அதை ஸ்கொயர் பண்ணுறது தான் எதுக்கு சமமாக இருக்குன்னா, இங்கேயும் பின்னாடி ரெண்டு எழுத்து இஎஃப், அதை ஸ்கொயர் பண்ணுறது. முக்கோணத்தினுடைய பரப்பளவு அந்த பரப்பளவுகளினுடைய விகிதம் எதற்கு சமமாக இருக்கும்னா பக்கம் பிசி ஸ்கொயர் பை பக்கம் இஎஃப் ஸ்கொயர். இப்போ மதிப்புகளை பிரதியிட வேண்டியதுதான். That implies ஏபிசியின் பரப்பு தான் 9 பை டிஇஎஃப்பின் பரப்பு 16 சமம் பக்கம் பிசி 2.1 அதை ஸ்கொயர் பண்ணணும் பை இஎஃப் இதை ஸ்கொயர் பண்ணணும். இப்போ இந்த இஎஃப் தான் தெரியாது, இது இங்கே வந்தால் மேலே தொகுதிக்கு வந்துடும், இந்த 9 கீழே போயிடும், இந்த 16 மேலே ஏறிக்கும். அப்போ என்ன சொல்லலாம்? EF square is equal to 2.1 square பெருக்கல் 16 by 9. That is equal to 2.1 square பெருக்கல் இந்த 16 என்ன எழுதலாம்? 4 ஸ்கொயர்னு எழுதலாம். பை இந்த 9 என்ன எழுதலாம்? 3 ஸ்கொயர்னு எழுதலாம். பாருங்கள், இதுலேயும் ஸ்கொயர் இருக்குது, இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. அப்போ நான் என்ன செய்வேன்? 2.1 பெருக்கல் 4 பை 3 The whole ஸ்கொயர்னு போட்டுக்கிறேன். எல்லாத்துலேயும் ஸ்கொயர் இருக்கிறதுனால ஒட்டு மொத்தமாக ஸ்கொயரை தூக்கி மேலே போட்டுக்கிறேன். அப்போ EF square is equal to 2.1 பெருக்கல் 4/3 the whole ஸ்கொயர்னா, therefore EF மட்டும் எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா 2.1 பெருக்கல் 4/3 சமம். இந்த 3க்கு இந்த 2.1 அடிக்கலாமா? அடித்தோம்னா 0.7. அப்போ 0.7 பெருக்கல் 4, 4 28, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா 2.8. தேர்ஃபோர் EF சமம் 2.8 சென்டிமீட்டர் அப்படின்னு விட வந்துடும். அவ்வளோதான், கணக்கு முடிஞ்சது. அடுத்த கணக்கு பார்க்கலாம். 6 மீட்டர் மற்றும் 3 மீட்டர் உயரமுள்ள செங்குத்தான இரண்டு தூண்கள் ஏசி என்ற தரையின் மேல் படத்தில் காட்டியவாறு ஊன்றப்பட்டுள்ளது எனில் ஒய்யின் மதிப்பு காண்க. இது வந்து ஒரு 5 மார்க் கொஷின். புக் ஒர்க்கு ஒரு கணக்கு இருக்குது. அந்த 5 மார்க் கொஷின் வரும்பொழுது நான் அந்த கணக்கை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கணக்கு வந்து 2 மார்க்கில் கேட்டாங்கன்னா இதற்கான ஒரு ஃபார்முலா மட்டும் இருக்குது. அந்த ஃபார்முலாவை படிச்சுக்கிட்டு ஃபார்முலாவை அப்ளை பண்ணி ஆன்சர் போட்டிங்கன்னா 2 மார்க் கிடச்சிடும். ஒன்றாவது பாயிண்ட்டு. ஒருவேளை இதே 5 மார்க்கில் கேட்டாங்கன்னா நான் பின்னாடி 5 மார்க்கில் அந்த புக் ஒர்க் கணக்கை நடத்துகிறேன். அந்த கணக்கை பார்த்துக்கோங்க. அதன் அடிப்படையில் இந்த கணக்கை நம்ம போட்டுக்கலாம். அல்லது அந்த புக் ஒர்க் சம்மையே போட்டுட்டு அதில் வரக்கூடிய வேல்யூ இங்கே வந்து நம்ம ஏன்னு சொல்லுவோம், இந்த ஹைட்டை பின்னு சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல ஹெச்னு சொல்லுவோம். அந்த ஃபார்முலாவில் இந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஆன்சர் நமக்கு கிடைச்சிடும். அது எப்படி போடணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து முதல்ல பாருங்கள், இந்த பிஏசி இங்கே ஒரு முக்கோணம் இருக்குது. இது ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், ஏன்னா செங்குத்தாக ஊன்றப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே செங்குத்தான இந்த உயரம் ஒய் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த முக்கோணம் எடுத்துக்கணும், பெரிய முக்கோணம். அப்புறம் அதுக்குள்ளே இந்த சின்ன முக்கோணம் எடுத்துக்கணும். இது ரெண்டும் வடிவத்த முக்கோணம்னு சொல்லணும். அப்போ ஒத்த பக்கங்களினுடைய விகிதம் சமம் அப்படின்னு இதில் கணக்கு போடணும். அதன் பிறகு பாருங்கள், RCA இந்த முக்கோணம் எடுக்கணும். இதில் ஒரு சின்ன முக்கோணம் இப்படி வருது பாருங்கள், QBA. இந்த முக்கோணமும் இந்த முக்கோணமும் வடிவொத்த முக்கோணங்கள் அப்படின்னு நிரூபிக்கணும். அப்புறம் ஒத்த பக்கங்களினுடைய விகிதம் சமம்னு சொல்லி இந்த ஒய் கண்டுபிடிக்கணும். அது ரெண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்பை நாம் ஒப்புமைப்படுத்தி இந்த ஒய்யினுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிப்போம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த 2 மார்க் சம்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கே வந்து ஒரு தூண், இங்கே ஒரு தூண் கொடுத்துருக்காங்க.
ஏபி ஒரு தூண் 6 மீட்டர், ஆர்சி இன்னொரு தூண் 3 மீட்டர். இந்த தூணோட உச்சியிலிருந்து எதிர்பக்கத்தில் இருக்கிற தூணோட அடிப்பக்கத்துக்கு ஒரு கோடு போடுறேன். அதே போல் இந்த தூணோட உச்சியிலிருந்து எதிர்பக்கத்தில் இருக்கிற தூணோட அடிப்பக்கத்துக்கு ஒரு கோடு போடுறேன். அப்படி போடக்கூடிய ரெண்டு கோடும் ஒரு புள்ளியில் சந்திக்கும். அந்த புள்ளியிலிருந்து அதுக்கு நேராக செங்குத்தாக ஒரு கோடு போட்டால் அந்த இடத்துல உயரம் என்ன இருக்கும்? இதுதான் கேள்வி. இதற்கான இந்த கேள்விக்கு விட வேணும்னா இந்த ரெண்டு தூணினுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, அதை பெருக்கணும் பை இந்த ரெண்டு தூணினுடைய உயரத்தையும் கூட்டி கீழே போடணும். இதை ரெண்டையும் பெருக்கி மேலே தொகுதியாக போடணும். இதை ரெண்டையும் கூட்டி பகுதியாக கீழே போடணும். வகுத்தோம்னா விட வந்துடும். அதாவது QB is equal to, இதை பாருங்க, இந்த ரெண்டு உயரம் எது? PA பெருக்கல் RC by PA கூட்டல் RC. இந்த உயரம் வேணும்னா இந்த உயரத்தையும் இந்த அளவையும் இந்த அளவையும் பெருக்கி மேலே போடணும். இந்த அளவையும் இந்த அளவையும் கூட்டி கீழே போடணும் பகுதியாக. அவ்வளோதான். That is y is equal to இது 6 பெருக்கல் 3 பை 6 கூட்டல் 3. That is y equal to 6 3 18, 6ஐயும் 3ஐயும் கூட்டினா 9. 18 9ஆல் வகுத்தோம்னு வச்சுக்கோங்க, என்ன விட y சமம் 2 மீட்டர். அவ்வளோதான். இது ஒரு பெரிய கணக்கு, 5 மார்க் கணக்கு. பட் ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கணக்கு வந்தால் நம்ம போட்டு முடிச்சிடலாம். அடுத்த கணக்கு, முக்கோணம் ஏபிசியில் டிஇ பேரலல் பிசி. இந்த டிஇயும் பிசியும் பேரலல் இணைகோடு. இதுதான் முக்கோணம் ஏபிசி. இதில் இந்த பிசி அடிப்பக்கத்துக்கு இணையாக ஒரு கோடு போடுறேன், அதுதான் டிஇ. இது ரெண்டும் இணைகோடு. ஏவில் வந்து டி வரைக்கும் இருக்கிற தூரம் எக்ஸு, டியில் வந்து பி வரைக்கும் இருக்கிறது எக்ஸ் மைனஸ் 2, ஏவில் வந்து இ வரைக்கும் இருக்கிறது எக்ஸ் ப்ளஸ் 2, இயில் வந்து சி வரைக்கும் இருக்கிறது எக்ஸ் மைனஸ் 1. எனில் பக்கங்கள் ஏபி, இதை பாருங்கள், இங்கே ஏவில் வந்து பி வரைக்கும் இருக்கிற மொத்த நீளம், அதே போல் ஏசி ஏவில் வந்து சி வரைக்கும் இருக்கிற மொத்த நீளம், இதை கண்டுபிடிக்கணும். ஒரு முக்கோணத்தில் ஒரு பக்கத்துக்கு இணையாக ஒரு கோடு போடுறோம். அப்படி கோடு போட்டோம்னா அது வந்து அந்த ரெண்டு பக்கத்தையும் பிரிக்கக்கூடிய விகிதம் சமம். அதுதான் அடிப்படை விகித சம தேற்றம், பிபிடி, தேல்ஸ் தேற்றம்னு சொல்கிறோம் இல்லையா, அது. அப்போ எழுதலாம். நமக்கு முக்கோணம் ஏபிசியில் DE parallel BC. இந்த டியும் பிசியும் இணை கூட இருந்தால் தான் அந்த தேல்ஸ் தேற்றம் அல்லது அடிப்படை விகித சம தேற்றம். தேல்ஸ் தேற்றத்தின்படி, அதாவது பிபிடி பேசிக் ப்ரொபோஷனாலிட்டி தியரம் என்ன சொல்லுது? AD by DB that is equal to AE by EC. இதுதான் அந்த தேற்றம் சொல்லக்கூடியது. ஒரு முக்கோணத்தில் ஒரு பக்கத்துக்கு இணையாக நீ ஒரு கோடு போடுற, அப்படி போடக்கூடிய கோடு மற்ற ரெண்டு பக்கங்களை வெட்டுது. அப்போ இந்த பக்கங்களை பிரிக்கக்கூடிய விகிதம் இருக்குது பாருங்கள், ஏடி பை டிபி சமம் ஏஇ பை இசி. இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான் மதிப்புகளை எல்லாம். That implies ஏடி வர இடத்துல என்ன பண்ணும்? எக்ஸு. டிபி வர இடத்துல என்ன பண்ணும்? எக்ஸ் மைனஸ் 2 சமம் ஏஇ வர இடத்துல என்ன பண்ணும்? எக்ஸு ப்ளஸ் 2. இசி வர இடத்துல என்ன பண்ணும்? எக்ஸு மைனஸ் 1. இப்போ குறுக்கு பெருக்கல் செய்யலாம். இது இங்கே போயிடும், இது இங்கே போயிடும். That implies x into x minus 1 equal to x plus 2 into x minus 2. That implies பெருக்குங்க, எக்ஸை உள்ளே எடுத்து பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸு சமம், இது a plus b into a minus b. அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னால் 2 ஸ்கொயர் 4. That implies எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டாந்துடலாமா? X square minus x minus x square plus 4 சமம் 0. இந்த ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆயிடுது. அப்போ என்ன கிடைக்கிது? மைனஸ் எக்ஸு ப்ளஸ் 4 சமம் 0. அப்போ மைனஸ் எக்ஸ் அந்த பக்கம் போயிட்டா ப்ளஸ் எக்ஸ் ஆயிருமா? அப்போ எக்ஸு சமம் 4. எக்ஸினுடைய மதிப்பு 4ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பக்கம் ஏபி கண்டுபிடிக்கணும். ஏபி பக்கம்னா ஏடி கூட்டல் டிபி, that is x கூட்டல் எக்ஸ் மைனஸ் 2 சமம் 2 x minus 2. That is equal to 2 into x ஒரு இடத்துல தான் என்ன பண்ணணும்? 4 மைனஸ் 2 ரெண்டாங்கு 8 மைனஸ் 2 6. அடுத்தது ஏசி கண்டுபிடிக்கணும். ஏசி ஈக்குவல் டு ஏஇ கூட்டல் இசி. ஏஇ கூட்டல் இசி. ஏஇ தூரம் தான் எவ்வளவு? எக்ஸ் ப்ளஸ் 2 கூட்டல் இசி தூரம் தான் எவ்வளவு? எக்ஸ் மைனஸ் 1 சமம் எக்ஸும் எக்ஸும் கூட்டினா 2 எக்ஸு, கையில் 2 ரூபா இருக்குது, கடன் 1 ரூபா கொடுத்துட்டா மிச்சம் 1. That is கவனிங்க, இங்கே 2x plus 1 அப்போ எக்ஸ் ஒரு இடத்துல 4ன்னு போடணும். So 2 into 4 plus 1, so 8 plus 1 that is equal to 9. அப்போ AB is equal to 6, AC is equal to 9. இந்த கணக்கில் அலகுகள் யூனிட்ஸ் எதுவும் கொடுக்கல, வெறும் நம்பர் மட்டும். அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்பர் மட்டும் போட்டுட்டோம். ஒருவேளை இங்கே சென்டிமீட்டர் மீட்டர் ஏதாவது கொடுத்தாங்கன்னா நாம் அதை மறக்காமல் கண்டிப்பாக போடணும். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.